நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. கண்ணீரும் கவலையும் இல்லை, கண்ணீரும் கவலையும் இல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. அவமானம் மாற்றிடுவார், ஆண்டவர் உன்னை உயர்த்திடுவார். அவமானம் மாற்றிடுவார், ஆண்டவர் உன்னை உயர்த்திடுவார். கூனி குனிந்த உன் வாழ்வை தலை நிமிர செய்திடுவார். கூனி குனிந்த உன் வாழ்வை தலை நிமிர செய்திடுவார். நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை.
பயமுறுத்தும் சாத்தானை ஓட ஓட விரட்டிடுவார். பயமுறுத்தும் சாத்தானை ஓட ஓட விரட்டிடுவார். எதிரிகளை விரட்டிடுவார், அவனை ஏழு வழியாய் துரத்திடுவார். எதிரிகளை விரட்டிடுவார், அவனை ஏழு வழியாய் துரத்திடுவார். நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. கண்ணீரும் கவலையும் இல்லை, கண்ணீரும் கவலையும் இல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை.
இறை இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் மைய பொருளாக வேண்டுதலை கேட்கும் இறைவன் என்கிற தலைப்பிலேதான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்று நம் குடும்ப வாழ்விலே பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார பிரச்சனை, சரீரத்திலே வியாதிகள், பலவீனங்கள், சில நேரத்திலே குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள், சில நேரத்திலே குடும்பத்திலே தொடர்ந்து வருகிற தீயவனுடைய தாக்குதல்கள், இவற்றில் இருந்து விடுதலை பெற சில நேரம் உபவாச கூட்டங்களுக்கு செல்வோம். சில நேரம் நற்செய்தி பெருவிழாக்கள், முழுஇரவு ஜெபங்கள், விடுதலை நற்செய்தி கூட்டங்கள் என்று பல இடங்களுக்கு செல்வோம். எங்காவது ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா, நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டாரா என்று ஏங்கி செல்வதுண்டு. ஆனால் சில நேரத்திலே நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னவுடனே மனம் துவண்டு போய்விடுவோம். எங்கு ஆண்டவருடைய ஆசீர்வாத கூட்டத்திற்கு சென்று என்ன பிரயோஜனம் என்று சொல்லி நாம் என்ன ஆரம்பித்து விடுவோம். பிரியமானவர்களே, 1 குறிப்பேடு 4வது அதிகாரம் 9-10 உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் யூதாவினுடைய வழி மரபினரும் பிற வழி மரபினரை பற்றி தான் அதில் இருக்கும். ஆனால் இந்த இடத்திலே யாபேசு என்கிற ஒரு மனிதனை குறித்து ஆண்டவராகிய இறைவன் சொல்வதை நாம் பார்க்கலாம்.
இந்த யாபேசு ஒரு இறைவாக்கினர் அல்ல, இந்த யாபேசு ஒரு அரசனும் அல்ல, ஒரு சாதாரண மனிதன் தான். ஆனால் அந்த மனிதன் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிற ஜெபம், வேண்டுகிற வேண்டுதல், அந்த வேண்டுதலுக்கும் மன்றாட்டுக்களுக்கும் ஆண்டவர் எப்படி செவிசாய்க்கிறார் என்பதை தான் நாம் இந்த நேரத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். உங்கள் கரங்களிலே விவிலியம் இருந்தால் 1 குறிப்பேடு 4வது அதிகாரம் 9-10 உள்ள வசனங்களை எடுத்து வாசித்து பாருங்களேன். யாபேசு தம் சகோதரரை விட சிறப்பு மிக்கவராய் இருந்தார். அவர் தம் தாய் வேதனையுற்று அவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவருக்கு யாபேசு என்று பெயரிட்டார். யாபேசு இஸ்ரவேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக, தீங்கு என்னை துன்புறுத்தாது நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார். பிரியமானவர்களே, நம்மளுடைய ஆண்டவர் பாரபட்சம் பார்க்கிற ஆண்டவர் அல்ல. அன்றைக்கு பல லட்ச இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் வழிநடத்தி வருகின்ற பொழுது அந்த மாராவின் இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரோ கசப்பாய் இருக்கிறது. மோய்சன் ஆண்டவரிடத்தில் வேண்டுகிறார். அந்த மாராவின் தண்ணீரை மதுரமாய் ஆண்டவர் மாற்றினார். அன்னாள் என்கிற பெண்ணொருத்தியை குறித்து விவிலியத்திலே நம்ம பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவள். ஆனால் ஆண்டவரை நோக்கி அவள் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாள். ஆண்டவர் அழகான ஒரு ஆண் குழந்தை சாமுவேல் என்கிற இறைவாக்கினரை கொடுக்கிறார். விவிலியத்திலே தொடர்ந்து நாம் பார்த்தோம் என்றால் எசேக்கியா அரசியனை பார்க்கலாம். 15 ஆண்டுகள் அவனுடைய ஆயுள் பலத்தை ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார். காரணம் என்ன? நம்மளுடைய ஜெபத்திற்கும் நம்மளுடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் செவி மடுக்கக்கூடிய ஒரு இறைவனாக இருப்பதை நாம் பார்க்கலாம். நம்மளுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்க விரும்புகிறார். ஆனால் யாபேசை போல தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவரிடத்தில் தன் இயலாமையை நாம் சொல்லுகிற பொழுதுதான் கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையிலே பல புதுமைகளை நம்மளுடைய ஜெபத்தின் வழியாக அவர் செய்வார். பாருங்கள், யாபேசை குறித்து விவிலியம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. யாபேசு தம் சகோதரரை காட்டிலும் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? சிறப்பு மிக்கவராய் இருக்கிறார். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை இருக்கிறது. அவருடைய தாய் அவனை வேதனையோடு பெற்றேன் என்று சொல்லி யாபேசு என்று பெயரிட்டாளாம். சில நேரத்திலே நம்ம வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, அநேக வசதிகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும், செல்வந்தர்களாய் இருப்பார்கள். ஆனால் உள்ளத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வேதனை, காயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், நம் பிறந்த நாட்கள் முதல் இந்த நாள் வரை கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோமே, நம்மளுடைய பெயரின் நிமித்தம்தான் இன்றும் ஓய்வெடுக்காமல் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்று கூட சில நேரத்திலே நாம் எண்ணுவோம். யாபேசனுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். அவனுடைய தாய் அவனை வேதனையோடு பெற்றேன் என்று சொல்லி யாபேசு என்று பெயரிட்டாள். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த யாபேசு பிறந்த பொழுது குடும்பத்திலே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை இந்த யாபேசு பிறந்த பொழுது குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடி, துன்பங்கள், கஷ்டங்கள் இவைகள் வந்திருக்கலாம். சில நேரம் இந்த யாபேசு பிறந்திருக்கின்ற பொழுது ஒன்றாய் இருந்த குடும்பத்திலே பிரிவுகள், பிளவுகள் வந்திருக்கலாம். சில நேரத்தில் இந்த யாபேசு பிறந்திருக்கின்ற பொழுது அவங்க குடும்பத்திலே நேசித்தவர்கள் யாராவது மரித்து போயிருக்கலாம். இவருடைய தாய் என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? தன்னுடைய துக்கத்தை அவள் தன்னிடத்திலேயே வைத்திருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் யாபேசு என்கிற பெயருக்கு நான் துக்கத்தோடு பெற்றெடுத்தேன் என்று சொல்லி யாபேசு என்று அந்த பையனுக்கு பெயர் வைத்தார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, பல நிலைகளிலே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள், பல நிலைகளிலே நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த வேதனைகளிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. இந்த யாபேசை போல ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க சொல்லுகிறார். இந்த யாபேசு 4 வகையான ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் கொண்டு வருகிறார். அந்த 4 வகையான ஜெபங்கள் என்னவென்றால், ஒன்று, அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் கடவுளை நோக்கி, கடவுளே மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என்று சொல்கிறார். ஆசீர்வாதத்தை ஆண்டவரை நோக்கி அவர் ஏறெடுக்கிறார். ஏனென்றால் பிரியமானவர்களே, உலகம் முழுவதும் ஆசீர்வாதத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்காக இறைவனிடத்திலே கூட அமர முடியாமல், செபிக்க முடியாமல் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற கூடிய மக்கள் அநேகம் உண்டு பிரியமானவர்களே. ஆனால் இந்த யாபேசு பாருங்கள், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய என்று சொல்கிறார். அப்ப ஆசீர்வாதம் யாரிடம் இருக்கிறது என்பதை யாபேசு கண்டு கொண்டார் பிரியமானவர்களே. ஆதலால் தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இயேசு தன் சீடர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது பாருங்கள், அது வரைக்கும் அவர்களோடு இருந்த இயேசு பாடுகள் பட்டு வேதனைகளை அனுபவித்து சிலுவை மரணத்தை ஏற்று உயிர்த்தெழுந்த பிறகு மீண்டும் அவர்களை சந்திக்கின்ற பொழுது லூக்கா புஸ்தகம் 24வது அதிகாரம் 50 உள்ள வசனத்தை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், அவர் சீடர்களை பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டே சென்றாராம். இந்த உலகத்திலே பூமிக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு. பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும் வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களையும் வேதனைகளையும் அவர்கள் வாழ்வில் வரும்பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்றைக்கு தவிக்கிறதை பார்க்கலாம். அல்லது அவர்கள் சில நேரம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போக நினைப்பதையும் நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே ஒரு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றுதான் அவன் விரும்பி கொண்டிருக்கிறான்.
அந்த ஆசீர்வாதம் யாரிடம் நிறைவாக இருக்கிறது என்றால் ஆண்டவராகிய இறைவனிடத்திலே தான் இருக்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகம் 10வது அதிகாரம் 22 உள்ள வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவருடைய ஆசீர் செல்வம் அளிக்கும், அந்த செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும் ஒரு செல்வம் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்திலே துன்பம் ஒரு நாளும் கலந்து வராது. இந்த உலகத்துக்குரிய தாய் தகப்பனாய் இருக்கக்கூடிய நீங்களும் நானுமே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க விரும்புகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வாதமாக வைக்க விரும்புகிறோம். விவிலியத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். யோசுவா புஸ்தகம் 15வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 18 இருந்து 19 உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், காலேப்பு தன்னுடைய மகள் அக்சாவுக்கு தெற்கே உள்ள ஒரு வறண்ட நிலத்தை அவளுக்கு கொடுக்கிறார். ஆனால் இந்த அக்சாள் தன் தகப்பனை நோக்கி, காலேப்பை நோக்கி சொல்லுகிறாள், அப்பா, எனக்கு ஒரு வறண்ட நிலத்தை கொடுத்திருக்கிறீரே, நீரூற்றான ஒரு இடத்தை எனக்கு தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த தகப்பன் என்ன செய்கிறார் தெரியுமா? மேல்புறத்திலும் கீழ்புறத்திலும் நீர் வளமுள்ள ஒரு இடத்தை அவர் கொடுத்தார். உலக பிரகாரமாய் இருக்கக்கூடிய ஒரு தாய் தகப்பனே தன்னுடைய மகள் தன்னுடைய மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்று, அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதை போலதான் இந்த உலகத்தை படைத்த பரம்பொருளாய் இருக்கக்கூடிய இறைவன் அவருடைய சாயலாய் உங்களையும் என்னையும் உருவாக்கி இருக்கிறாரே. அப்ப நம்ம எவ்வளவு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புவார் பிரியமானவர்களே. அதனால் தான் யாபேசு சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. இன்னைக்கு இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்துல நாம் கேட்கணும். இரண்டாவது, யாபேசனுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாய் இருக்கிறது என்றால், ஆண்டவரே என்னுடைய எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டுகிறார். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே யாபேசு வாழ வேண்டும் என்று விரும்பவில்லை. தன்னுடைய எல்லையெல்லாம் விசாலமாக்க வேண்டும், தன்னுடைய எல்லையெல்லாம் பெரிதாக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இன்று பாருங்கள், நம்ம இடத்துல இருக்கக்கூடிய, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல கூட சிறு சிறு வியாபாரிகள் இருப்பார்கள். கடினப்பட்டு உழைப்பார்கள், இரவு பகலென்று பாராமல் இருப்பார்கள். அந்த சிறு வியாபாரமே தனக்கு போதும் என்று இருப்பார்களா? இல்லை. அவர்கள் என்ன செய்வார்கள்? அடுத்த இடத்திலே சிறு வியாபாரத்தை ஆரம்பிப்பார்கள். இப்படியே அவர்களுடைய கடின உழைப்பு அவர்களை ஒரு தொழில் அதிபராக மாறுகிறதை நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. இந்த யாபேசும் அப்படிதான். ஆண்டவரே என்னுடைய எல்லையை பெரிதாக்கும் என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் விவிலியத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது, ஆபிரகாமினுடைய வேலைக்காரர் அந்த எலியேசர் ரெபெக்காளை அழைத்து கொண்டு தன்னுடைய எஜமானுடைய ஆபிரகாமினுடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது, ரெபெக்காளுடைய சகோதரரும் அவருடைய தாயும் அந்த ரெபெக்காளை எப்படி வாழ்த்துகிறார்கள் தெரியுமா? நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், தொடக்க நூல் புஸ்தகம் 24வது அதிகாரம் 60 உள்ள வசனத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் ரெபெக்காவுக்கு ஆசி வழங்கி அவரை நோக்கி, என் சகோதரியே, நீர் ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய், உன் வழி மரபினர் தங்கள் பகைவரின் நகர்களை உரிமையாக்கிக் கொள்வார்களாக என்றனர். ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய் என்று அவர் சொல்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய மூதாதையர்கள், நீங்கள் நாங்கள் எல்லாம் எப்படி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம்? அந்த பிறந்த நாளுக்கோ அல்லது பிள்ளைகளுடைய திருமண நாளுக்கோ நமக்கு வருகின்ற பொழுது மனப்பூர்வமான ஒரு ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம். அதுபோலத்தான் இந்த யாபேசு சொல்லுகிறார், என் எல்லையை எல்லாம் பெரிதாக்கும் ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமானவர்களே, நம்ம எல்லைகளை பெரிதாக்க வேண்டும். எப்படி எல்லைகளை பெரிதாக்க வேண்டும்? அடுத்தவர்களுடைய இடத்திலே போய் இடத்தை பிடிக்க வேண்டுமா? இல்லை. நீங்கள் ஒரு ஜெப வீரர்களாய் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவரிடத்தில் கேட்கணும், ஆண்டவரே என் ஜெப விண்ணப்பத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை உம்மிடத்திலே கொண்டு வருகிற ஒரு கருவியாய் என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே. அப்பா, இதோ அன்பியங்களிலே மக்கள் வராமல் இருக்கிறார்கள், இந்த மக்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இந்த அன்பிய மக்கள் உம்மிடத்திலே வந்து ஆண்டவரே எங்கள் பங்குதளத்திலே நடக்கின்ற வழிபாடுகளெல்லாம் பங்கேற்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து தாரும், இதோ நீர் விரிவாக்கம் செய்யும் என்று சொல்லி நம்மளுடைய எல்லையை விரிவாக்கக்கூடிய காரியங்களை ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபித்தோம் என்றால் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை பெருகச் செய்கிற இறைவனாய் அவர் மாற்றுவார். மூன்றாவது, இந்த யாபேசு சொல்லுகிறார், உம்முடைய கை என்னோடு கூட இருப்பதாக என்று. கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்தால் நாம் எதற்குமே பயப்பட தேவையில்லை பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு இந்த கரத்தை தான் ஆண்டவருக்கு கீழாக நாம் கொடுக்க விரும்புவது கிடையாது. அவருடைய கரத்திற்கு கீழாக நம்மை முழுவதும் வெறுமையாகி நாம் கொள்ளுவது கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தின் கீழே ஒரு மனுஷன் இருப்பாயானால் அவனுடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் வர ஆரம்பிக்கும். மார்க் எழுதின சுவிசேஷத்திலே 5வது அதிகாரம் 22, 23 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, தொழுகை கூட தலைவனாக இருக்கக்கூடிய யாயிரு தன்னுடைய மகள் சாகும் தருவாயிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இறைவனிடத்தில் இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுவார், ஐயா என்னுடைய வீட்டிற்கு வந்து உம்முடைய கரத்தை என் மகள் மீது வையும் என்று சொல்லுவார். இயேசுவும் செல்வார். அங்கு அந்த மகள் மீது கரங்களை வைத்து உயிர்த்தெழச் செய்கின்ற இறைவனாய் அவர் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரத்திலே ஒரு வல்லமை உண்டு, ஒரு அபிஷேகம் உண்டு என்பதை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த கரத்தினுடைய வல்லமை தெரியாததினாலே தான் இன்றைக்கு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம், இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், பேதுருடைய மாமியார் உடல்நலம் குன்றி போயிருக்கிறார். சீடர்கள் எல்லாம் இதை இயேசுவிடம் தெரியப்படுத்துகிறார்கள். இயேசுவை சொல்லுகிறார்கள், பேதுருவுடைய மாமியாருடைய வீட்டிற்கு நீங்கள் வாருங்கள் என்று சொல்லுகிற பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 31 உள்ள வசனத்திலே இயேசு பேதுரு மாமியாருடைய வீட்டிற்கு சென்று அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று.
அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார் என்று. பேதுருடைய மாமியாரை ஆண்டவர் இயேசு என்ன செய்தாராம்? கையை பிடித்து அவரை தூக்கினார். அப்ப எவ்வளவு பலவீனமாய், எவ்வளவு உடல் சோர்வாய், எவ்வளவு காய்ச்சலுடைய அந்த வேதனையால் அவர்கள் படுத்திருப்பார்கள். கையை பிடித்து தூக்கின உடனே பேதுருடைய மாமியார் என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்? இயேசுவுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறீர்களா? ஒருவேளை சரீரத்தில் பலவீனத்தோடு நோய்களோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரே, என்னை கரம் தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தின் கீழாக, வல்லமையுள்ள கரத்தின் கீழாக உங்களை தாழ்த்தி பாருங்களேன். ஆண்டவர் ஏற்ற காலத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அதனால தான் 1 பேதுரு 5:6 சொல்லுகிறது, கடவுளுடைய வல்லமை மறுத்த கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்துவார் என்று. அதனால தான் யாபேசு சொல்கிறார், ஆண்டவரே உம்முடைய கை என்னோடு கூட இருப்பதாக என்று சொல்கிறார். நான்காவது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே தீங்கு என்னை துன்புறுத்தாது பாதுகாப்பதாக. யாபேஸ் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் எவ்வளவு வித்தியாசமாக, எவ்வளவு அனுபவபூர்வமாக இருப்பதை அவர் பார்க்கலாம். பிரியமானவர்களே, அவர் நினைத்திருப்பார், ஆண்டவரை நான் இதுவரை பட்ட பாடுகள் போதும், இதுவரை நான் பட்ட கஷ்டங்கள் போதும், இதுவரை நான் பட்ட அவமானங்கள் போதும், இதுவரை ஆண்டவரை எனக்கு நேரிட்ட துன்பங்கள் போதும், இனி இந்த தீங்கு என்னுடைய வாழ்விலே வரக்கூடாது என்று சொல்லி யாபேசு நினைத்திருக்கலாம். அதனால தான் ஆண்டவரை நோக்கி அவர் சொல்லுகிறார், தீங்கு என்னை துன்புறுத்தாது பாதுகாப்பீராக என்று. என் அன்புக்குரியவர்களே, இந்த உலகமே தீங்கு நிறைந்த ஒரு உலகங்க. தீங்கு நிறைந்த ஒரு உலகத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்ப நண்பர்களால் தீங்கு விளைகிறது, உடன் இருக்கிற ஊழியக்காரர்களால் தீங்கு விளைகிறது, இன்றைக்கு நண்பர்களால் தீங்கு விளைவுகிறது. ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ஒரு தொழில் வியாபாரம் செய்கிறார்கள், கூட உடன் இருப்பவர்களால் அவர்களுக்கு விளைவும் துன்பமும் வருகிறது. இப்படி தீங்கு நம்ம எல்லா விதத்திலும் பின்தொடர்ந்து வருகிறது. ஒரு பக்கம் தீங்கு இப்படி வருகிறது என்றால், மறுபக்கத்திலே உலகத்தின் அதிபதியாய் இருக்கக்கூடிய தீயவன் தன்னுடைய தந்திரத்தினாலே எனக்கு பல குடும்பங்களையும் பொருளாதாரத்தையும் சீரழித்து தீங்கை அவன் விளைவித்துக் கொண்டிருக்கிறான். சரீரத்திலே வியாதிகளையும் பலவீனங்களையும் கொண்டு வர செய்து எனக்கு அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்து எனக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப தீங்கு நம்மை மேற்கொள்ளாதவாறு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க நாம கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்ப தீங்கு நம்மை மேற்கொள்ளக்கூடாது என்று நாம் விரும்பினோம் என்றால், யாக்கோபு புஸ்தகத்திலே 4வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 7 உள்ள வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அது உங்களிடம் இருந்து ஓடி போகும் என்று சொல்கிறார். அப்ப தீயவனான சாத்தான் எப்பொழுது நம்மளுடைய குடும்பத்திலே இருந்து, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்விலே இருந்து, நம்மளுடைய ஊழிய பாதையிலே இருந்து, நம்மளுடைய உபத்திரவத்தின் தொல்லையிலே இருந்து, நம்மளுடைய குடும்ப எல்லா விதமான சூழ்நிலைகளிலே இருந்து நம்மை விட்டு எப்ப விலகி போவான் என்றால், கடவுளுக்கு நம்ம பணிந்து வாழும் பொழுது.
இன்னைக்கு பாருங்க, அநேகர் ஊழியம் செய்கிறோம், அநேகர் ஆண்டவருடைய பணிகளை அன்பிய பொறுப்பாளராக இருக்கலாம், பல பொறுப்புகளை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம், அல்லது வீடுல கூட குடும்ப ஜெபங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த கீழ்ப்படிதலும் இந்த பணிதலும் இன்றைக்கு அநேகரிடத்துல இன்னைக்கு கிடையாதுங்க, அநேகரிடத்துல கிடையாது. புனிதர்களுடைய வாழ்க்கையில அந்த பணிவு, அந்த கீழ்ப்படிதல் இருந்ததுனால தான் அவர்களுடைய வாழ்க்கையில பிசாசானவன் கொண்டு வந்த அனைத்து விதமான தந்திரங்களையும் அனைத்து விதமான சூழ்ச்சிகளையும் அவர்கள் வென்றார்கள். இன்றைக்கு நம்மளால நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை, நமக்கு வரக்கூடிய துன்பத்தை, நமக்கு வரக்கூடிய துயரத்தை இன்னைக்கு நம்மளால எதிர்கொள்ள முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு தீங்கு என்னை துன்புறுத்தாது பாதுகாத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறது கிடையாது, ஆண்டவரிடத்தில் இன்னைக்கு மன்றாடுவது கிடையாது. பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே மத்தேயு 6வது அதிகாரம் 13-14 அவர் சொல்லுவார், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும் என்று சொல்லுவார். அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே தீங்கு என்னை தீண்டாதவாறு, தீங்கு என்னை துன்புறுத்தாதவாறு இதை யாபேசு ஜெபித்ததை போல நானும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, என்னை பாதுகாத்தருளும் என்று நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால் ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? யாபேசு இந்த 4 ஜெபத்தை செய்து முடித்தவுடனே கடவுள் அவர் வேண்டியதை எல்லாம் அவருக்கு அருளினாராம். உங்க வாழ்க்கையில நீங்க இந்த 4 காரியத்தை செய்யும் பொழுது நீங்க என்னென்ன ஆண்டவற்ற வேண்டுதல்களை பொருத்தனைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராய் இருக்கிறார். இந்த வேளையில ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோமா? ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோமா? ஆண்டவரே, எங்கள் ஜெபத்திற்கு, எங்களுடைய விண்ணப்பத்திற்கு நீர் செவிசாயும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவற்றை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்தின் ஆழத்திலே எவ்வளவு வேதனைகளோடும் கஷ்டங்களோடும் கண்ணீர்களோடும் அவமானத்தோடும் புறக்கணிப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே, ஒரு தனி மரமாக இன்றைக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேனே, என் வேண்டுதலுக்கு பதிலே இல்லையே என்று வேண்டிக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு பதில் தருகிற தெய்வமே, யாபேசை போல இந்த 4 காரியங்களுக்காக அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, எங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா தீமைகளிலே இருந்தும், இருளின் ஆதிக்கங்களினுடைய எல்லா விதமான தந்திரங்களிலே இருந்தும் எங்கள் குடும்ப உறுப்பினர்களை, நண்பர்களை, ஆண்டவரே, எங்களுடைய பொருளாதாரங்களை, எங்களுடைய உடல் ஆரோக்கியங்களை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிறார்களே, இவருடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நீர் செவிமடுக்கும்படியாய் இந்த வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீர்களை எல்லாம் ஒரு தோற்பையிலே நீர் சேர்த்து வைத்திருக்கிறீரே, அதற்கு பதில் தருகிற தெய்வமாய் இருக்கிறீரே, உம்முடைய வலக்கரத்தினாலே இவர்களை தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறீரே. எந்த ஒரு தீங்கும் இவர்களை நேரிடாதவாறு உம்முடைய ஆசீர்வாதத்தின் கருவியாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீர் மாற்றிக் கொண்டிருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய எல்லா விதமான தீமைகளும் இந்த பிள்ளைகளுடைய எல்லா விதமான தரித்திரத்தினுடைய தீமைகளும் விலகி போகும்படியாக இந்த வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சமாதான குறைவுகள், குடும்பங்களிலே ஆளுகை செய்ய கொண்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்தகார தீய சக்தியினுடைய ஆதிக்கங்கள் எல்லாம் வெளியேறும்படியாக இந்த வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்ப உதவிய திருமதி ஹானி ரெய்மன், திருமதி ரெஜினா பிலிப்ஸ், திருமதி பன்னீர் நிர்மலா, திருமதி ரெஜிஸ், திருமதி நான்சி தீனதயாளன், திரு டேவிட் செல்வராஜ், இந்த குடும்பங்களை நீர் அவிரோதமாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகளும் விலகி உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் எல்லா நிலைகளிலும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வழியாக உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அடையாளங்களும் நிகழ்வதாக. இவை எல்லாவற்றையும் ஆண்டவரும் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருப்பெயரால் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை. கண்ணீரும் கவலையும் இல்லை, கண்ணீரும் கவலையும் இல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை, உன் வாழ்வில் இல்லை இனி தொல்லை. நீ வெறுங்கையோடு போக போவதில்லை, மறந்திடாதே தேவனுடைய சொல்லை.